கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் விசாரணை ஆணையம் அமைத்து விசாரிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மறுபுறம் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையில் பாதிக்கப்பட்டவர்களுடன் உடன் நிற்கவில்லை என்று தவெகவை நீதிபதிகள் கடுமையாக சாடியிருந்தனர். இந்த நிகழ்வில் சோகமான பின்னணி ஒன்று உள்ளது. இதில் நூற்றுக்கணக்கானோர் விஜய் அரசியல் பிரச்சாரத்தின் களப்பணியாளர்களாக இருந்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த அலுவலக ஊழியர்கள், சிறு வியாபாரிகள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் ரசிகர் மன்ற செயலாளர்களும் இதில் அடங்குவர். இவர்களில் சிலர் இப்போது மாவட்ட செயலாளர்கள் என்ற பதவியில் உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு கூட்டங்களை ஏற்பாடு செய்வது எப்படி என்று தெரியவில்லை. கட்சி நிகழ்வுகளில் கூட்டத்தை எப்படி திரட்டுவது, எப்படி நிர்வகிப்பது என்பதில் அவர்களுக்கு அனுபவம் இல்லை. திறம்பட பேசுவது எப்படி அல்லது ஒரு நெருக்கடியை சமாளிப்பது எப்படி என்பதும் அவர்களுக்கு தெரியாது. தவெக கட்சி அவர்களை தயார்படுத்த எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. விஜயின் பேரணிக்காக அவர்கள் தங்கள் சொந்த பணத்தில் இருந்து ரூபாய் எட்டு முதல் ரூபாய் பத்து லட்சம் வரை செலவு செய்ய வேண்டியிருந்தது. ஏனென்றால் கட்சியிடம் இருந்து போதிய நிதி உதவி கிடைக்கவில்லை. அரசியல் அனுபவம் இல்லாத இந்த நிலை கரூர் நிகழ்வில் வெளிப்படையாக தெரிந்தது. இது தொடர்பாக கரூர் தவெக பொறுப்பாளர்கள் கூறுகையில், திமுகவின் பிரம்மாண்டமான முப்பெரும் விழா முடிந்த மறுநாள் தவெக தலைமையகத்தில் இருந்து ஒரு அழைப்பு வந்தது. அதில் விஜயின் பேரணிக்கு தயாராக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி பொறுப்பாளர்கள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி காவல்துறையிடம் அனுமதி கோரினர். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் பரப்புரைக்காக லைட் ஹவுஸ் ரவுண்டனா மற்றும் உழவர் சந்தை ஆகிய இடங்களை கேட்டனர். ஆனால் அந்த இடங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுத்தது. அந்த தேதியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே மாநிலம் தழுவிய பிரச்சாரத்துக்கு அனுமதி பெற்றிருந்தார் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் அன்புமணி தனது நிகழ்வை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதனால் தவெக மீண்டும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி விண்ணப்பித்தது. லைட் ஹவுஸ் ரவுண்டனா பகுதியில் ஐம்பதாயிரம் பேர் வரை நிற்கலாம். ஆனால் தவெகவினர் எதிர்பார்த்தது பத்தாயிரம் பேர் மட்டுமே. இதனிடையே எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் நடத்திய வேலாயுதம் பாளையம் பகுதியில் நடத்தலாம் என்று காவல்துறை பரிந்துரைத்தது. காவல்துறை அனுமதியை கூட எங்களால் பெற முடியவில்லை என்றும் விஜய் நினைக்கக்கூடாது என்பதற்காக வேறு வழியின்றி வேலாயுதம் பாளையத்தை ஒரு வரவேற்பு இடமாக ஏற்றுக்கொண்டோம். விஜய் பரப்புரைக்கு பத்து முக்கிய பொறுப்பாளர்களை கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. பரப்புரைக்கு முந்தைய நாள் தவெகவினர் போலீசாருடன் இணைந்து தளவாடங்களை ஏற்பாடு செய்தனர். பத்தாயிரம் தண்ணீர் பாட்டில்களை இருப்பு வைத்தனர். பதாகைகள், ஒலிபெருக்கி அமைப்புகளை ஏற்பாடு செய்தனர். இருபதுக்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டனர். ஆனால் அடிப்படை வசதிகள் செய்யவில்லை.
விஜய் பரப்புரை மேற்கொள்ளும் நாளன்று கூட்டம் அதிகரிக்க தொடங்கியதும் முக்கிய குழுவினரிடையே தகவல் தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டது என்றும் பொறுப்பாளர்கள் கூறினர். விஜய் தனது வாகன அணிவகுப்புடன் திட்டமிட்ட நேரத்தை விட ஏழு பதினைந்து மணி நேரம் தாமதமாக நிகழ்வு இடத்திற்கு வந்தார். விஜய் பேசிக் கொண்டிருந்த போதே சிலர் மயங்கி விழத் தொடங்கினர். இந்த சம்பவத்திற்கு பிறகு பல மாவட்ட தலைவர்கள் தலைமறைவாகிவிட்டனர். செல்போன்கள் அணைக்கப்பட்டன, வாட்ஸ்அப் குழுக்கள் கலைக்கப்பட்டன. பல தொண்டர்கள் தங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்று அஞ்சினர் என்றும் அமைப்பாளர் கூறினார். கட்சி தலைமையகத்தில் இருந்து எந்த சட்ட அல்லது நிதி உதவியும் கிடைக்கவில்லை என்றும் பொறுப்பாளர்கள் கூறுகின்றனர். இதனால் தவெகவினர் அதிருப்தியில் உள்ளனர். இந்நிலையில் கிருஷ்ணகிரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, நாற்பத்தி ஒன்று உயிர்கள் என்ன சாதாரணமா? எல்லோரும் எங்கே போனீர்கள்? வெளியே வாருங்கள். தலைக்கு என்ன கத்தியா வரப்போகிறது? இல்லை தூக்கில் தான் போட்டு விடுவார்களா? ஒரு கட்சி என்றால் தைரியம் இருக்க வேண்டும், வீரம் இருக்க வேண்டும். நம்மால் ஒரு குடும்பத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்காக முதல் ஆளாக கேப்டன் எப்படி நிற்பாரோ, தேமுதிக எப்படி நிற்குமோ அப்படி நிற்க வேண்டும். முதலில் விஜய் குறித்த நேரத்தில் அங்கு வரவே இல்லை. இது முதல் தவறு. ஏன் வரவில்லை? உங்களை பார்க்க காலை ஒன்பது மணியிலிருந்து அந்த மக்கள் காத்திருக்கிறார்கள். சாப்பிடாமல் வெயிலில் குழந்தைகளுடன் பெண்களும் நிற்கிறார்கள். எனவே பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டாமா? வீட்டிலிருந்து தனி விமானத்தில் தான் வருகிறீர்கள். அப்புறம் ஏன் சீக்கிரம் வரவில்லை? ஏழு மணிக்கு வருகிறோம் என்றால் அதே ஏழு மணிக்கு வந்து நின்றோம். அதுதான் தேமுதிக. கேப்டன் விஜயகாந்த் நூத்தி ஐம்பத்தைந்து படங்களில் நடித்துள்ளார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் முதல் ஆளாக போய் நிற்பார். முதல் படத்தில் இருந்து கடைசி படம் வரை தலைவர் அப்படிதான் இருந்தார். ஐந்து நிமிடங்கள் தாமதமானாலும் வீட்டில் அவ்வளவு கோபப்படுவார். அவரை பார்த்து பார்த்து தலைமையிலிருந்து தொண்டர்கள் வரை அனைவரும் உருவாக்கியிருக்கிறோம். இந்த கடமை உணர்வை தவறவிட்டது விஜய். அதே சமயம் ஷூட்டிங்கிற்கு விஜய் சரியான நேரத்திற்கு சென்று விடுவார். அது எங்களுக்கு தெரியும். ஆனால் அரசியலுக்கு நீங்கள் புதிது. உங்கள் பாதுகாப்பிற்கு பவுன்சர்கள் சுற்றி சுற்றி நிற்கிறார்களே. உங்களை நம்பி வந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? அவ்வளவு பெரிய கூட்டம் இருந்ததே, எதற்காக ஜெனரேட்டர் ஆஃப் செய்யப்பட்டது? இல்லை, நாங்கள் செய்யவில்லை என்று பொய் சொல்கிறார்கள். ட்ரோன் ஷாட்டில் நாம் பார்த்தோம். கரண்ட் ஆஃப் செய்யப்பட்டதால் தான் அங்கு கூட்ட நெரிசல் உருவானது. யார் எங்கு செல்கிறோம் என தெரியாமல் ஒருவர் மீது ஒருவர் போய் விழுந்தார்கள். அது மட்டுமின்றி உங்களை நம்பி வருகிறார்களே, அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டாமா? சாப்பாடு கொடுக்க வேண்டாமா? எதுவும் கொடுக்கவில்லை. இப்படி செய்தால் எப்படி? அதனால் தான் அவ்வளவு பேர் மயக்கமடைந்தனர். அடுத்த தவறு பேருந்துக்குள் சென்று ஒளிந்து கொண்டது. உன் மக்கள் தானே, மேலே ஏறி நான்கு மணி நேரம் நிற்கலாமே, என்ன குறைந்து விட போகிறது? அண்ணன் என்று விஜயகாந்த் பற்றி பேசுகிறாரே விஜய், முதலில் உங்க அண்ணன் என்ன செய்தார் என கற்றுக்கொண்டு பேசுங்கள். அண்ணன் அண்ணன் என சொன்னால் மட்டும் போதுமா? சொல்லுங்க தம்பி. தவறு. உன்னை நம்பி வந்தவர்களை சாகடித்தது மிகப்பெரிய தவறு என்று பிரேமலதா பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.